அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி அருள்மிகு மயூரநாத சுவாமி திருக்கோயில், mayiladuthurai. ஊனத்து இருள் நீங்கிட வேண்டில் ஞானப்பொருள் கொண்டு அடிபேணும் தேனொத்து இனியான் அமருஞ்சேர் வானம் mayiladuthurai-யே என்று தேவார பாடல் அழகுற இவ்வூரை பற்றி விளக்குகின்றது. தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களுள் நூற்றி இரண்டாவது தலமாக இந்த mayiladuthurai தலம் விளங்குகின்றது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் ஈசனின் பெயர் மயூரநாதர், அம்பிகையின் பெயர் abhayambika. இங்கு மாமரம் மற்றும் வன்னி மரம் இவை இரண்டும் தல விருட்சங்களாக உள்ளன. இங்கு தீர்த்தங்களாக பிரம்ம தீர்த்தம், ரிஷப தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், காவேரி தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் உள்ளன. சோழர்களால் கட்டப்பட்ட இந்த திருக்கோயில் இன்றும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. இந்த ஆலயத்தில் வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. ஐப்பசி மாசத்தில் துலா ஸ்நான விழா என்பது வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. பல பெருமைகளை பெற்ற இந்த தலத்தின் தல வரலாற்றினை இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். பார்வதி தேவியின் தந்தை தட்சன் ஒரு யாகம் நடத்தினார். அந்த யாகத்திற்கு சிவனை அழைக்கவில்லை. ஆகவே பார்வதி தேவியையும் போகக்கூடாது என்று சிவன் தடுத்து நிறுத்திவிட்டார். இருப்பினும் மனம் பொறுக்காமல் பார்வதி தேவி யாகத்திற்கு செல்கிறார். சிவனும் வீரபத்திரர் வடிவம் கொண்டு அந்த யாகத்திற்கு சென்று யாகத்தை அழித்து விடுகிறார். அப்போது யாகத்தில் பயன்படுத்தப்பட்ட மயில் அம்பாளின் பாதத்தை சரணடைந்தது. உடனே அம்பாளும் அடைக்கலம் கொடுத்து காத்தாள். ஆகவே இத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய அம்பாளுக்கு abhayambika என்ற ஒரு பெயர் வந்தது. தன் பேச்சை கேட்காமல் யாகத்திற்கு சென்றதால் பார்வதியை மயிலாக மாற சபித்தார் சிவபெருமான். மயில் வடிவம் எடுத்த பார்வதி தேவி இந்த தலத்திற்கு வந்தாள். பார்வதி தேவியும் சிவனை நோக்கி தவம் இருக்க ஆரம்பித்தார். பார்வதியை பிரிய மனமில்லாத சிவன் மயில் வடிவம் எடுத்து வந்து பார்வதியின் பூஜையில் மகிழ்ந்து அவருக்கு சுயரூபத்தை கொடுத்து அருளினார். ஆகவே இந்த தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஈசனானவர் மயூரநாதர் என்று அழைக்கப்படுகிறார். பார்வதி தேவிக்கு வரமருளிய ஈசன் நமக்கும் பல வரங்களை அருளுவார். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம்.